வணக்கம். உங்களோட வாழ்க்கையில இந்த நிமிஷத்துல உங்க மனச உடைக்கிற ஒரு சம்பவத்தை நீங்க நினைச்சு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் சொல்ல போனா ஹார்ட் பிரேக் ஆகி அப்படியே நிக்கிற மாதிரியான வலி எனக்குள்ள இருக்குதுங்க. அதை எப்படி என்னால மாத்திக்கிறதுன்னு தெரியல. இன்னும் சொல்ல போனா அதை மறக்கிறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ள ஆயிரம் வலிகளையும் வேதனைகளையும் வச்சுக்கிட்டு நம்ம கூடவே இருப்பேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி சொன்னாங்களே, ஆனா இந்த நிமிஷம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களே அப்படின்னு சில பேரை நினைச்சு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு பர்டிகுலரா உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க யார் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வருத்தப்படுறீங்களோ அவங்களே உங்களை வேணும்னு வர்ற அளவுக்கு உங்க வாழ்க்கையில தரமான சில சம்பவங்களை நம்ம செய்யத்தான் போறோம். அதனால கவலையே படாதீங்க. முதல்ல ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்றேன், தெளிவா கேளுங்க. உங்க மனசு உடைஞ்சு போற அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு காரணமான சில பேரை நீங்க நினைச்சு நினைச்சு அழுது புலம்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யோசிச்சு பாருங்க, அவங்க உங்களை விட்டுட்டு ஹாப்பியா ஜாலியா வேற ஒரு வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க மட்டும்தான் அவங்களுடைய நினைவுகள்லயே அப்படியே சிக்கி தவிச்சு எப்படி வெளியில வர்றதுனே தெரியாம மனசுக்குள்ள ஆழமா சில விஷயங்களை சிந்திச்சு சிந்திச்சு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கீங்க. நினைக்கலாம் நீங்க, என்னங்க நீங்க சும்மா சாதாரணமா வாயில சொல்லிடலாம், இது எப்படி வந்து சாத்தியமாகும், நானே மன உளைச்சல்ல உட்கார்ந்துருக்கேன், நீங்க வந்து இப்படிலாம் இருக்காதீங்க அப்படின்னு சொன்னா அது எப்படிங்க என்னால மறக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். என்ன உங்களால மறக்க முடியல? யோசிச்சு பாருங்க. உண்மையா சொல்றேன், நீங்க என்னோட சிஸ்டரோ பிரதரோ யாரா வேணாலும் இருக்கட்டும், உரிமையோட உங்ககிட்ட சொல்றேன், இதுக்கு மேல அந்த விஷயத்த நினைச்சு நீங்க வருத்தப்படவே கூடாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, உங்க மனச உடைக்கிற அந்த விஷயத்த நீங்க நினைச்சு கவலைப்படணுமா? யோசிச்சு பாருங்க. உங்க மனச உடைக்கிற கஷ்டப்படுத்துற எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் நாம கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. ஸோ யாருமே நம்மளை பத்தி கவலைப்படாத அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு அவங்க போகும்போது நாம ஏங்க தேவையில்லாத அதை நினைச்சு வருத்தப்படணும்? யோசிச்சு பாருங்க. இதுக்கு மேல தேவையில்லாத விஷயத்த நினைச்சு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. என்னைக்குமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட தேவைக்காக நம்மளை வந்து வெறி பிடிச்ச மாதிரி கஷ்டப்படுத்துவாங்க. அவங்களோட தேவைக்காக அவங்களோட சுயநலத்துக்காக நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுக்கு ஒரு தடவை அவங்க உங்களை சுயநலத்துக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மறுபடியும் அவங்க கிட்ட மாட்டவே மாட்டாதீங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களோட வாழ்க்கையில உங்களோட தேவைக்காக தயவு செஞ்சு அடுத்தவங்களை என்னைக்குமே யூஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. அதோடைய வலி ரொம்ப கொடுமையா இருக்குங்க. ஏன்னா அடுத்தவங்களோட அந்த உண்மையான அன்புலையும் அவங்களுடைய உணர்வுகள்லையும் நம்ம விளையாண்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் அதை விட பல மடங்கு நம்மளுக்கு கூலி கொடுத்துருவாரு. So be careful. விளையாட்டுக்கு ஒரு விஷயத்த பண்றது வேற, தெரிஞ்சே சில விஷயங்களை செய்யறது வேற. ஸோ தெரியாம பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேல தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. ஒருத்தவங்களோட ஃபீலிங்ஸ்ல, ஒருத்தவங்களோட அன்புல போய் என்னைக்குமே விளையாடாதீங்க. அதனுடைய விபரீதம் ரொம்ப பெருசா இருக்கும். ஸோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. என்னைக்குமே பழகின உறவுகள் கிட்ட வார்த்தைகளை விடுறதுக்கு முன்னால அவங்க கூட வாழ்ந்த சந்தோஷமான நினைவுகளை கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க நினைக்கலாம், அவங்க அவங்க மேல நான் அவ்வளவு கோவமா இருக்கேன், எப்படிங்க நம்ம போய் சந்தோஷமான நினைவுகள் எல்லாம் நினைச்சு பார்க்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க வேணா நினைக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, வார்த்தைகளை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாகர வரைக்கும் அது மாறவே மாறாது. வடு மாதிரி அது அப்படியே ஆறாம ரணமா இருந்துகிட்டே இருக்குங்க. அதனாலதான் சொல்றேன், கோவத்துல நாம இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசிடுவோம், நாளைக்கு கோவம் தணிஞ்ச உடனே சாரி கேட்டோம்னா எல்லாமே சரியா போயிடும் நீங்க நினைக்கலாம். ஆனா கண்டிப்பா அது சரியாகவே ஆகாது. நரம்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசி மாட்டிக்கும். கடைசியில அவதி போட போறது உங்களோட மனசுதான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே நாம யார ரொம்ப முக்கியமானவங்களா நினைக்கிறோமோ ரொம்ப ஓவரா அவங்கள தலையில தூக்கி வச்சுலாம் கொண்டாடாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, எல்லாருமே ஒரே மாதிரியே இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்க ரொம்ப ஓவரா தூக்கி வச்சு கொண்டாடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில உங்களையே தள்ளி விட்டு ஓரம் கட்டிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ மனுஷனோட வாழ்க்கை எப்ப எப்படி மாறும்னு யாருக்குமே தெரியாதுங்க. அதனாலதான் சொல்றேன், ரொம்ப ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க, அதுலயும் உங்களுக்கு பிரச்சனை தான். ஸோ ரொம்ப முக்கியமானவங்களா இருக்காங்களே, இவங்க நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. யார் வேணா எப்படி வேணாலும் விட்டுட்டு போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால நீங்க தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணுங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாம், கணவன் மனைவி, ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்கன்னு யாரா வேணாலும் இருக்கலாம். எப்ப வேணாலும் உங்களை விட்டுட்டு போகக்கூடிய சுச்சுவேஷன் வரலாம். ஸோ அதுக்காக நீங்க நினைக்கலாம், எப்படி நீ இந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படின்னு. நான் எல்லாத்தையும் சொல்ல வரலங்க. சில பேர் இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்காகத்தான் இதை நான் சொல்றேனே தவிர எல்லாருக்குமே இது சமர்ப்பணம் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. ஆனா ஒண்ணு, இந்த வீடியோல வர ஒவ்வொரு பாயிண்ட்டுமே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பாயிண்டாவது மேட்சிங்கா இருக்கும். கண்டிப்பா உங்களோட லைஃப்ல ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து இது வந்து மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கு, கரெக்ட் தான் நீங்க சொல்றது அப்படின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பிரிவை நினைச்சு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, இதயம் உடைஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, உலகமே நின்னு போச்சு அப்படின்னு படத்துல வர மாதிரி அப்படியே இந்த படத்துல பாரதி ராஜா படம்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அலை ஓடிக்கிட்டே இருக்கும், டக்குன்னு அப்படி நின்றுடும். அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் சும்மா படத்துக்காகத்தான் இருக்குமே தவிர நம்மளோட வாழ்க்கைக்கு அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா நீங்க தான் உங்க மனசை தேத்தி பக்குவப்படுத்தி வாழ்க்கைய வாழ்றதுக்கு பழக்கிக்கணும். ஸோ இப்படியே வாழ்க்கை போயிடாது அப்படிங்கிறத மட்டும் மறந்து போயிடாதீங்க. கஷ்டமா இருக்கிற அந்த நேரத்துல ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிச்சயமா இது நிரந்தரம் கிடையாது. வாழ்க்கை அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கக்கூடியதே தவிர இப்படியே இந்த உலகம் நின்னுலாம் போயிடாது. இப்படி நடக்கிற மாதிரியே கடைசி வரைக்கும் நடந்துகிட்டேலாம் இருக்காது. அதனால மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வலிக்குது அப்படின்னா கொஞ்ச நேரம் அந்த வலியை தாங்கிக்கோங்க. கொஞ்சம் டைவர்ட் ஆகுங்க. அதே புடிச்சு தொங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கஷ்டத்தையே நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் உங்களுக்குள்ள கஷ்டங்கள் அதிகமாயிட்டே தான் இருக்குமே தவிர அதெல்லாம் சரியாகாது. அதனால ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றேன், எப்ப பார்த்தாலும் அந்த யோசனையில இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் அதுல இருந்து வெளியில வந்து, நிறைய பேரு காமெடி ரீல்ஸ்லாம் போடுறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் பாருங்க. அதுக்காக அதையே பொழப்பா வச்சுட்டு இருக்காதீங்க. மனசு கஷ்டமா இருக்கிற நேரத்துல ஏதாவது ஒரு சிரிப்பு காமிக்கிற மாதிரியான சில வீடியோஸோ இல்ல யார்கிட்டயாவது பேசினா நம்மளோட மனசு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு பேசிருங்க. ஏன்னா நீங்க நினைக்கலாம் பேசினா மட்டும் எல்லாமே மாறப்போகுதா அப்படின்னு. ஆனா உங்களோட பிரச்சனைய சொல்லி அவங்க கிட்ட பேசவே பேசாதீங்க. ஏன்னா நீங்க பிரச்சனைய சொன்னீங்கன்னா அது நோண்டி விட்டு அதுல சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால உங்களோட பிரச்சனைய பெருசா யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. சில பேர்கிட்ட பேசினா மனசு ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பேசுங்க. உங்களோட மனசை கொஞ்சம் டைவர்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா சொல்றேன், உங்களோட லைஃப்ல அந்த கஷ்டமான சூழல் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். எடுத்த உடனே எல்லாமே மாறிடுமான்னு கேட்டா கண்டிப்பா மாறாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும். ஆனா மாறி முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அதே ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இத பார்த்தா நாம இவ்ளோ கஷ்டப்பட்டோம், இவ்ளோ ஃபீல் பண்ணோம், அடடா தூசு மாதிரி தட்டி தூக்கி போட்டு இன்னைக்கு நம்ம போய்கிட்டே இருக்கோமே, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு உங்களை நீங்களே பக்குவப்படுத்திக்குவீங்க. எப்ப பக்குவப்படுத்துவீங்க? பிரச்சனைகள் எல்லாம் முடியிற அந்த பல பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க பாத்தீங்களா, அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களை ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கும். அந்த நேரம் தான் உங்களுக்கு கஷ்டத்தை எல்லாம் கடந்து வந்து சந்தோஷமான ஒரு நேரத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போகுமே தவிர கஷ்டத்திலேயே மூழ்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஒண்ணுமே நடக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே உங்களை தினம் தினம் அழ வச்சு கஷ்டப்படுத்தி கண்ணீர் சிந்த வைக்கிற அந்த மனுஷங்களோட நினைவுகள் தேவையா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சில பேரு நம்மளை எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரியான அந்த ஃபீலிங் மோட்லயே வச்சிருப்பாங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாம், நம்மளோட ஹஸ்பண்டோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ. நாம சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னாவே அவங்களுக்கு தூக்கமே வராது.
ஸோ இதை நான் ஹஸ்பண்டுன்னு சொல்லக்கூடாது, சில இடத்துல ஒய்ஃபா கூட இருக்கலாம். உடனே நீங்க சண்டைக்கு வந்துடாதீங்க, என்னங்க நீங்க பெண்களுக்கு மட்டுமே சப்போர்ட்டா பேசுறீங்க அப்படின்னா பெண்களுக்கு மட்டும் பேச கிடையாது, பொதுவாவே சொல்றேங்க. எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற சில பேரு நம்ம ஹாப்பியா சிரிச்சு சில விஷயங்களை பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், நம்ம எப்படிடா அவங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிறது அப்படின்னு நம்மளை சுத்தி சில கூட்டங்கள் சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால தான் ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்க முன்னால அழுது புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. அதே மாதிரி உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க முன்னால நீங்க ஏன் கஷ்டப்பட்டு நிக்கணும் யோசிச்சு பாருங்க. அவங்க என்னத்தை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்களோ அதை உடைச்சு தள்ளுங்க. நீங்க அப்படி கிடையாது அப்படிங்கிறத அவங்க முன்னால ப்ரூஃப் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அடிக்கிறதுக்கு ஒருத்தராலையும் முடியாது. எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி உங்களை எவ்வளவு அடிச்சாலும் நீங்க வந்து தாங்குவீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சீன்றதையே அதுக்கப்புறம் நிறுத்திடுவாங்க. உங்களை தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு அளவு வரைக்கும் தாங்க. நாம ரெஸ்பான்ஸ் பண்ண பண்ண பண்ணதான் சில பேர் நம்மள நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, இன்னும் அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க எதுக்குமே பயப்படாத பாருங்க, நின்னு எதிர்த்து நின்று சிரிச்சு இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு அசால்ட்டா போங்க. இன்னும் சில இடத்துல கண்டுக்காதீங்க, யாரு என்ன பேசினாலும் அதை கண்டுக்காம அழகா நீங்க பாட்டுக்கு வந்துகிட்டே இருங்க. அவங்க முகத்துல கறி அள்ளி அப்பி வச்ச மாதிரி இருக்கும். அதை பார்த்து சிரிச்சு ரசிச்சுட்டு உங்களோட வாழ்க்கைய சந்தோஷமா வாழுங்க. சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லணும்னா, உங்களை கஷ்டப்படுத்துறவங்க முன்னால என்னைக்குமே கஷ்டப்பட்டு அழுது தலை குனிஞ்சு போய் நிக்காதீங்க. அவங்க முன்னாலதான் சிறப்பா தரமா நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற வைராகியத்தை மனசுக்குள்ள ஸ்ட்ராங்கா பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் மட்டும் கிடையாது, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேமிலியில ஒருத்தரா தான் உங்களுக்கு ரெகுலரா இந்த வீடியோ பதிவை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு சொல்றேன், என்னைக்குமே கலங்கி போய் நிக்காதீங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலம் தாங்க. ரொம்ப அதிக நாள்லாம் இருக்க போறோம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இல்லை அப்படின்னு பல வீடியோ பதிவுல உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இருக்கிற இந்த நாட்களை ஹாப்பியா சந்தோஷமா எல்லாரோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாழுங்க. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் ஓரத்துல உட்காந்து முடிஞ்சு போனதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே உட்கார்ந்துருக்காதீங்க. ஒரு சிலரு இதுக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா உட்காந்து புலம்பி சில பேர் ட்ரிங்க்ஸ்லாம் கூட பண்ணுவாங்க. நான் குடிச்சா மட்டும்தான் என் வாழ்க்கையில என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் மறக்க முடியும் அப்படின்னு சில பேரு குடி பழக்கத்துல இறங்கிடுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி செய்யணும்னு நினைச்சா உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் குடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ தயவு செஞ்சு மாறுங்க. வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. எப்ப பார்த்தாலும் ஃபீல் பண்ணிட்டே உட்கார்ந்துருக்காதீங்க. மனுஷனா பிறந்தா எல்லாருக்குமே தினம் தினம் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்கும். நீங்க யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்களேன், பணக்காரனா இருக்கவங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுப்பா. அவங்களா லக்ஸூரியான சூப்பரான லைஃப் வாழ்றாங்க. அப்படியே நைட்டு டின்னர் போறாங்க, காலையில பார்த்தா பிரேக்ஃபாஸ்ட் எங்கேயோ போய் சாப்பிட்றாங்க, லீவ் விட்டா போதும் ஒரு ட்ரிப்பு போறாங்க, அவங்கெல்லாம் வாழ்க்கையை அப்படி அனுபவிக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. எத்தனையோ பேர் வீட்டுல நிம்மதி கிடைக்காத இந்த பணத்தினால 10 பைசா பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எங்கேயாவது நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு அலையிற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அன்னைக்கு கூலி வேலைக்கு போயாவது குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கிட்டு வயிறார சாப்பிட்டு மனசார பிள்ளைங்க கூட இருக்கிற எத்தனையோ பேர் சந்தோஷமா இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே கஷ்டம் அப்படிங்கிறது ஒண்ணுதாங்க. பணக்காரனா இருந்தா என்ன, ஏழையா இருந்தா என்ன, எல்லாருக்குமே கஷ்டம் அப்படிங்கிறது ஒண்ணுதான். அதனால ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்ற இந்த வாழ்க்கைய ஹாப்பியா அனுபவிச்சு வாழணுங்கிறத மறந்து போயிடாதீங்க. யாரோ ஒருத்தர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நாம இங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க பாக்கலாம். இதுக்குதான் உங்களோட அப்பா அம்மா உங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு எல்லாருக்கும் முன்னாலையும் சுயமா வாழ்ந்து காமிக்கணும், சுயமரியாதையோட இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? யோசிச்சு பாருங்க. எதுக்கு இப்படி உட்கார்ந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? தூக்கி போய் குப்பையில போடுங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்க விஷயம் எல்லாம் குப்பைக்கு சமம். குப்பை கூட ஒரு விதத்துல யூஸ் ஆகும், எருவாகும். ஆனா அதுக்கு கூட 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத அந்த விஷயத்த மனசுல இருந்து முதல்ல எரேஸ் பண்ணுங்க. ஸோ அதை நினைச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அதை தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க என்னைக்குமே. ஏன்னா நம்மளை விட்டுட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு நீங்க வேணா நினைச்சிட்டு இருக்கலாம். ஒருவேளை அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா உண்மையில சொல்லணும்னா லாஸ் வந்து உங்களை வேணான்னு உதறி தள்ளிட்டு போனவங்களுக்கு தானே தவிர உங்களுக்கு எந்த விதத்திலையும் லாஸ் கிடையாது. உங்களை மாதிரி தரமான தங்கமான மனுஷங்களை மிஸ் பண்ணிட்டு போன அவங்க தான் ஃபீல் பண்ணுமே தவிர நீங்க ஃபீல் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க மேல அன்பையும் பாசத்தையும் கொட்டி தீக்கிற அளவுக்கு யாரோ ஒருத்தர் உங்களோட வாழ்க்கையில வரத்தான் போறாங்க. நீங்க நினைக்கலாம், என்னங்க காலம் போன கடைசியில நான் உட்கார்ந்துருக்கிறேன், எனக்கு போய் அன்பையும் பாசத்தையும் கொட்டி தீக்கிறதுக்கு யாரோ வருவாங்கன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு நினைக்கலாம். கவலையே படாதீங்க. அன்பு பாசம் அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை துணையா மட்டும்தான் வரணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஒரு நல்ல நண்பரா இருக்கலாம். எதிர்பாராத விதமா நீங்க பார்த்து பேசுற யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஆறுதல் தர மாதிரி, வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு ஒரு கான்பிடென்டா இருக்க மாதிரியான சில வார்த்தைகளை சொல்லலாம். அப்படி கூட இருக்கலாமே தவிர, எப்பயுமே நீங்க நினைக்கலாம், இந்த லவ் ஃபெயிலியரா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த தாட் வரும், விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்கள தவிர பெஸ்டா வேற ஒருத்தர் நம்மளுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு அவங்க தான் இந்த சுச்சுவேஷன்ல யோசிப்பாங்க. ஆனா இது எல்லாருக்குமே சமமான ஒரு வார்த்தை தான் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. ஃபைனலா ஒரே ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். சில பேரு அகங்காரமா இருப்பாங்க. அப்படியே தானுங்கிற அகந்தை இருக்கும். பணம் இருக்கு, பதவி இருக்கு, புகழ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நான் சொல்றதுதான் நீ கேட்கணும் அப்படின்னு சில பேர் அப்படியே அதிகார திமிர்ல ஆடுவாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு குட்டி ஸ்டோரி ஒண்ணு சொல்றேன் கேளுங்களேன். இந்த பூட்டு இருக்கு பாத்தீங்களா? இந்த பூட்டை சுத்தில ஓங்கி ஓங்கி அடிச்சா கூட அந்த பூட்டு வந்து திறக்கவே திறக்காது. ரொம்ப நேரம் அடிச்சு உடைச்சி அதை ஒண்ணுமில்லாத பண்ணாதான் பூட்டு திறக்கும். ஆனா சாவி இருக்கு பாத்தீங்களா, டப்புன்னு திறந்துரும். அதத்தான் ஒரு நாள் என்ன ஆச்சாம், இந்த சுத்தி சாவி கிட்ட கேட்டுச்சான், உன்னை விட பல மடங்கு பலமா இருக்கிற சுத்தி நான் ஓங்கி ஓங்கி அடிச்சா கூட அந்த பூட்டை திறக்கவே முடியல. ஆனா நீ வந்து குட்டியோண்டு தான் இருக்கிற, டக்குன்னு திறந்துடுறிய, அது எப்படி அப்படின்னு அந்த சுத்தி வந்து அந்த சாவி கிட்ட கேட்டுச்சான். அதுக்கு அந்த சாவி சொன்னுச்சான், நீ பலமா இருக்கிற அப்படிங்கிற அகந்தையில பூட்டோட தலையில தட்டுற திறக்கணுங்கிறதுக்காக. ஆனா நான் என்ன பண்றேன், அந்த பூட்டோடைய இதயத்தை திறக்கிறேன், அதனாலதான் என்னால ஈஸியா திறக்க முடிஞ்சது அப்படின்னு சொன்னுச்சான். யோசிச்சு பாருங்க. சோ நாம ரொம்ப பணம் வச்சிருக்கோம், ரொம்ப அப்படியே புகழ்ல இருக்கோம், பேர்ல இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் மட்டம் தட்டணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களால ஒண்ணுமே முடியாது. இந்த அகந்தையில ஆடுறவங்களால கண்டிப்பா ஒண்ணுமே முடியாது. ஆனா அடுத்தவங்க மனசு கஷ்டப்படாத மாதிரி நீங்க நடந்து பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா நீங்க அன்பை வச்சு எல்லாரையும் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட தோத்து போறதுக்கு தான் எல்லாரும் விரும்புவாங்களே தவிர கண்டிப்பா உங்ககிட்ட இந்த ஒரு விஷயத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அதனால புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நம்மளை வெறுக்கிறவங்களை, நம்மளை மதிக்காத போறவங்களை நாம போய் அடிபணிஞ்சு போகணும் அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாது. உங்களை மதிக்கிறவங்களை நீங்க மதிங்க, கனிவா நாலு வார்த்தை பேசுங்க. கண்டிப்பா உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். உங்களோட வாழ்க்கை ஹாப்பியா, சந்தோஷமா, இனிப்பானதா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.